உங்களோட குழந்தைங்க அதிகமாக மொபைல் பார்க்குறாங்களா, இல்லை டிவி பார்க்குறாங்களா, அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறீங்களா? இதுக்கப்புறம் அதுக்காக நீங்கள் கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அதுக்கு ஈடாக தான் நம்மளோட கிட்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஸ்மார்ட் புக் வந்திருக்கு. எஜுகேஷன் வைஸுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்ன இந்த புக் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க.
ஸோ குழந்தைங்க நீங்கள் மொபைல் ஃபோனே கொடுத்தாலும் மொபைல் ஃபோனை கீழே போட்டுட்டு இந்த புக் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான புக்ஸ்னே சொல்லலாம். ஸோ இதோட ஒர்க்கிங் மாடல் நான் சொல்கிறேன், இது எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது, இது வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இதோட ப்ரைஸ் என்ன, எல்லாமே நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன், அதாவது மெயின் பட்டன் சொல்லுவாங்களா அது.
Bye bye.
First பாய் பாய் சொல்லுவோம். இப்போ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈச் பேஜ் வந்து செப்பரேட்டாக ஒரு சப் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆகிடும். இங்கே பாருங்க,
A B C D
இந்த மாதிரி அதை வந்து அந்த அந்த லெட்டர்ஸும் சொல்லும். நெக்ஸ்ட் இது வந்து வால்யூம் நீங்கள் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரீடுன்னு சொன்னால் அதுவே ரீட் பண்ணும்,
A B C D E F G H.
இந்த மாதிரி சொல்லும். next வந்து question,
Where is the G?
where is the G,
Where is the L?
where is the M அப்படின்னு கேட்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அதை கொஷின் பண்ணும்போது பசங்க வந்து இதை வந்து டச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வால்யூம், ரீட், கொஷின் இந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் அடுத்த பேஜ் போனீங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்த பேஜோட சப் பட்டன் வந்து நீங்கள் ஆன் பண்ணணும். ஆன் ஆயிடுச்சு.
N R U X W.
நீங்கள் இந்த சப் பட்டன் ஆன் பண்ணாதான் அந்த பேஜ்க்கானது வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் ஆகும். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து ஒர்க் ஷீட் தான் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
Strawberry, grapes, coconut, peach.
எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட் இது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது அனிமல்ஸ் நேம் மட்டும் சொல்லாமல் அனிமல்ஸோட சவுண்டையும் நமக்கு சொல்லும்.
Pig, crocodile, tiger,
அதேமாரி இது பார்த்தீங்கன்னா வெஹிக்கல் சொல்லிட்டு வெஹிக்கலோட சவுண்டும் சொல்லும்.
ambulance, steamship, helicopter, car. Uncle.